Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். Ajith Kumar நடிப்பில் Magizh Thirumeni இயக்கத்தில் Lyca நிறுவனத்தினுடைய பிரம்மாண்டமான தயாரிப்பாக உருவாகி கொண்டிருக்கிற படம் Vidaamuyarchi. இந்த படம் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் எந்த விதமான அதிகாரப்பூர்வ அறிவிப்போ அல்லது பூஜையோ அல்லது ஆடம்பரமான நிகழ்வோ எதுவும் இல்லாமல் சிம்பிளாக வந்து அஜர்பைஜான் நாட்டில் வந்து தொடங்குச்சு. தொடர்ந்து படப்பிடிப்பு நடந்துகிட்டு இருந்தது. ஒரு கிட்டத்தட்ட 80% படப்பிடிப்பை வந்து ஒரே ஷெட்யூலாக வந்து முடிச்சாங்க. இங்கிருந்து மொத்த படக்குழு நடிகர்கள் எல்லோருமே வந்து அந்த நாட்டில் போய் தங்கி இருந்து தொடர்ச்சியாக அந்த படப்பிடிப்பை வந்து நடத்தி முடிச்சாங்க. கடைசி ஷெட்யூல், அதாவது ஒரு 20-25% படப்பிடிப்பு வந்து மீதி இருந்த நிலையில் வந்து படக்குழு சென்னை திரும்பிடுச்சு. மீண்டும் வந்து படப்பிடிப்பு தொடங்கும்னு பார்த்தா அந்த படப்பிடிப்பு தொடங்காம அப்படியே நீண்டுகிட்டே போச்சு. இதுக்கு முன்னாடியே வந்து ஒரு சில விஷயங்களை சொல்லணும். என்னன்னா, Vidaamuyarchi படத்தை அஜித்தோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு போஸ்டர் வெளியிட்டு கன்ஃபார்ம் பண்ணாங்க Lyca நிறுவனம். ஏன்னா அதுக்கு முன்ன இந்த படப்பிடிப்பு நடக்கும் நடக்காதுன்னு தொடர்ச்சியா வந்து வதந்திகள் வந்துகிட்டே இருந்தது. சொல்லப்போனா ஒரு கட்டத்துல இந்த படத்தை டிராப் பண்ணிட்டாங்க, இந்த படமே வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. காரணம், இந்த படம் தொடங்கியதிலிருந்தே வந்து பிரச்சனை தான். ஏன்னா முதல்ல வந்து இந்த படத்தை இயக்க இருந்தது விக்னேஷ் சிவன். அவர் வந்து லண்டன் போயிட்டு Ajith குமாரோட லண்டன் போய் Lyca நிறுவன அதிபர் சுபாஷ்கரனை சந்திச்சு இந்த படம் தொடர்பாக பல்வேறு பேச்சுவார்த்தைகள், சம்பள எல்லாத்தையுமே வந்து பேசி முடிச்சாங்க. முடிச்ச பிறகு திடீர்னு படப்பு அந்த இயக்குனரையே வந்து அந்த நிறுவனம் மாத்திருச்சு. விக்னேஷ் சிவன் அந்த ப்ராஜெக்ட்ல இல்லை அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. அது வந்து விக்னேஷ் சிவன் பல்வேறு தன்னுடைய உணர்ச்சிகள் எல்லாம் அவரு அப்பப்போ எக்ஸ் தளத்துல வந்து பதிவு பண்ணிட்டு இருந்தாரு. இந்த நிலையில புதுசா யார் டைரக்ட் பண்ண போறாங்கன்னு பார்த்தா அப்பதான் Magizh Thirumeni உள்ள வராரு. அஜித்தை வச்சு முதல் முறையா அவர் வந்து அந்த படத்தை இயக்க இருந்தாரு. இருந்தும் கூட வந்து இந்த இயக்குனரும் தொடர்வாரா அப்படின்னு சந்தேகத்தை எல்லாருமே கிளப்ப ஆரம்பிச்சாங்க. தொடர்ச்சியாக இந்த Lyca நிறுவனம் Ajith Kumar இவங்க இணையற இந்த படம் வந்து நடக்காது அல்லது இந்த படம் தான் கைவிடப்பட்டது அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு இருந்தது. அப்போதான் மே 1ஆம் தேதி Ajith Kumar பிறந்தநாள் அன்னைக்கு Lyca நிறுவனம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டது. அதாவது படத்தோட தலைப்போட அந்த அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. அதுக்கு முன்ன வரைக்கும் AK62 அப்படின்னு தான் அந்த படத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு பிறகுதான் Vidaamuyarchi அப்படின்னு வந்து ஒரு போஸ்டர் வெளியிட்டு அஜித்துக்கு பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி அந்த படத்தை அவங்க கன்ஃபார்ம் பண்ணாங்க. அப்படி கன்ஃபார்ம் பண்ண பிறகும் கூட பார்த்தீங்கன்னா படப்பிடிப்பு தொடங்கலை. ஏன்னா அதற்கு நிறைய தனிப்பட்ட காரணங்கள் அஜித்துக்கு இருந்தது. அவங்க தந்தையார் தவறிட்டாங்க. இன்னும் நிறைய காரணங்களால வந்து படப்பிடிப்பு தள்ளிக்கிட்டே போச்சு. எப்போ அப்படிங்கிறது வந்து யாரும் அறிவிக்கவே இல்லை. Lyca நிறுவனமும் அமைதியாக தான் இருந்தது. Magizh Thirumeni யும் வந்து எந்த விதமான அறிவிப்பையும் வெளியிடல. அப்படியே நாட்கள் கடந்துகிட்டே இருந்தது. ஸோ நாள் போக போக விடாமுயற்சிங்கிறது இல்லாத ஒரு ப்ராஜெக்ட் அது, இதுக்காக வந்து எதுக்கு பெருசா வந்து இதை பத்தி பேசணுன்ற அளவுக்கு வந்து எல்லாரும் மனநிலையும் வந்துருச்சு. அப்போதான் வந்து படப்பிடிப்பை சைலண்டா வந்து அவங்க தொடங்கினாங்க. கிட்டத்தட்ட இது அறிவிக்கப்பட்டு 6-7 மாதங்களுக்கு பிறகு படத்தோட படப்பிடிப்பு தொடங்குச்சு. அது முதல் கட்டமா வந்து சில நாட்கள் படப்பிடிப்பு அந்த வளைகுடா நாடுகள்ல நடந்தது. அதன் பிறகுதான் அவங்க அஜர்பைஜான் போனாங்க. அஜர்பைஜான்ல தொடர்ச்சியா படப்பிடிப்பு முடிச்சுட்டு அந்த படக்குழு சென்னை திரும்பிடுச்சு. திரும்பின பிறகு திரும்பவும் இந்த படத்தை பற்றி வதந்திகளும் அந்த எதிர்மறையான கருத்துக்களும் வந்து தொடர்ச்சியா வர ஆரம்பிச்சிருச்சு. அதுவும் அதே மாதிரிதான் இந்த ஆண்டு வந்து படப்பிடிப்புக்கு ஏப்ரல் மாதமே வந்து போறதா இருந்தாங்க. ஆனா ஏப்ரல் மாசம் போல. அதற்கு பதில் வந்து இன்னொரு அஜித்தோட இன்னொரு படத்தை வந்து அறிவிச்சிட்டாங்க. Good Bad Ugly அப்படிங்கிற அந்த படத்தை அறிவிச்சாங்க. இது வந்து இன்னும் இந்த வதந்திகளுக்கெல்லாம் வந்து இன்னும் சிறகு முளைக்க வச்சிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா முக்காவாசி எடுத்த பிறகு இந்த படத்தை Lyca நிறுவனம் கைவிடுது. Lyca நிறுவனத்துக்கிட்ட தொடர்ந்து படம் எடுக்கிறதுக்கு வசதி இல்லை, அவங்க கிட்ட காசு தீர்ந்து போச்சு, அவங்க கிட்ட ஒரு ஷெட்யூல் ஷூட்டிங் போறதுக்கே வந்து அவங்க கிட்ட காசு இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறைய பேர் வலைதளங்கள்ல செய்திகளை பரப்ப ஆரம்பிச்சாங்க. அந்த சூழல்ல தான் குட் பேட் அக்லியோட ஒரு ஷெட்யூல் படப்பிடிப்பு முடிச்சுட்டு சென்னை திரும்பின அஜித் மீண்டும் இந்த விடாமுயற்சி படப்பிடிப்புக்காக அஜர்பைஜானுக்கு கிளம்புனாரு. அங்க போன பிறகு இந்த படத்தோட இரண்டாவது தோற்ற போஸ்டர்களை வந்து படத்தினுடைய PRO Suresh Chandra வந்து வெளியிட்டார். முதல் தோற்ற போஸ்டருங்கிறது அப்போ வெளியிட்டாங்க பாருங்க, மே மாசம். அதுக்கடுத்து வந்து இரண்டாவது கட்டமா இரண்டாவது தோற்ற போஸ்டர்களை வெளியிட்டாங்க. அதுல அஜித் வந்து துப்பாக்கி எடுத்து ஒரு அந்த ஷூட் பண்ற மாதிரி ஆக்ஷன் சீன் அது இருக்கிற மாதிரி பண்ணாங்க. அதுக்கு முன்பாகவே வந்து அஜர்பைஜான்ல எடுத்த அந்த ஷூட்டிங் வீடியோ ஒன்று வந்து வெளியிட்டு இருந்தாங்க. ஷூட்டிங் ஸ்பாட்ல அஜித் கார் ஓட்டிட்டு போறது, அந்த கார் வந்து கவிழ்ந்து அது ஒரு ஃபைட் சீக்வன்ஸ், அதோட வீடியோ வந்து வெளியிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து படம் இருக்கு, இந்த படம் குறித்து வருகிற வதந்திகளை நம்பாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வேலை தான் அது. ஒரு PRO என்ன செய்யணுமோ அதை வந்து அவர் கரெக்டா செஞ்சாரு. ஸோ இரண்டாவது போஸ்டர் வெளியிட்ட போது வந்து எல்லாருமே வந்து திரும்ப ஆமா இந்த ப்ராஜெக்ட் இருக்கு அப்படிங்கிறத நம்ப ஆரம்பிச்சாங்க. அண்மையில் வந்து அஜித் த்ரிஷா இருக்கிற ஒரு போஸ்டர் வந்து வெளியிடப்பட்டது. இதுல பாத்தீங்கன்னா நம்ம வந்து அஜித்தை வந்து காதல் மன்னன் டைம்ல எல்லாம் பார்த்திருப்போம்ல, காதல் மன்னன், அட்டகாசம், அந்த மாதிரி படங்கள்ல பார்த்த அந்த அஜித் மாதிரியே அந்த தோற்றம் வந்து அவருக்கு இருந்தது. ஏன்னா ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே பெரிய ஏக்கம் என்னன்னா, என்னடா தலை வந்து எப்பயுமே இதே மாதிரி சால்ட் அண்ட் பெப்பர் லுக்ல வராரு, இல்ல முழுசா வந்து நரைச்ச முடியோட வந்து வராரு, வயசான தோற்றத்துல வராருன்னு ஒரு சின்ன ஏக்கம் இருந்தது. ஆனா அதையெல்லாம் தீர்க்கிற மாதிரி இந்த படத்துல ட்ரீட்டே வேற, ரசிகர்களுக்கு வேற ஒரு லெவல் ட்ரீட் இருக்குன்றதை காட்டுற மாதிரி வந்து அஜித் வந்து ரொம்ப இளமையா த்ரிஷாவோட இருக்கிற அந்த படம் வந்து வெளியாயிருச்சு. இப்போ படப்பிடிப்பு முழுவதுமாக முடிந்து விட்டதுன்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமா சுரேஷ் சந்திரா வந்து அறிவிச்சிருக்காரு. அஜர்பைஜான் படப்பிடிப்பு முழுவதுமா நிறைவடைந்தது. படக்குழுவோட அஜித் இருக்கிற அந்த புகைப்படம், அந்த படம் நிறைவுற்றதை குறிப்பிடும் வகையிலான ஒரு வீடியோ, இது எல்லாத்தையும் வந்து வெளியிட்டு இந்த படம் படப்பிடிப்பு முழுமையாக வந்து நிறைவடைந்தது. இனி வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலைகள் மட்டும்தான் பாக்கி இருக்கு அப்படிங்கிறத அவங்க அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து 7வது மாசம், ஜூலை மாசம். அடுத்து ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் 3 மாசம் இருக்கு. ஒண்ணு, இந்த படம் தீபாவளிக்கு வரணும்னு சொன்னா இந்த 3 மாதங்களுக்குள் இந்த படத்தினுடைய போஸ்ட் ப்ரொடக்ஷன் பணிகள் அனைத்தையும் முடித்து படத்தை ரிலீஸ் பண்ணி ஆகணும். ஸோ இந்த Vettaiyan Lyca வோட படம் தான், அதே போல Vidaamuyarchi Lyca வோட படம் தான். இதுல இந்த 2 படங்களில் எந்த படம் தீபாவளிக்கு வரும் அல்லது அக்டோபர் மாதம் ரிலீஸ் ஆகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்கு. ஏன்னா வேட்டையனும் வந்து படப்பிடிப்பு முடிஞ்சிருச்சு, அதுக்கும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு, இந்த படத்துக்கும் போஸ்ட் ப்ரொடக்ஷன் போயிட்டு இருக்கு. ஸோ எந்த படத்தை அவங்க முதல்ல வெளியிடுவாங்க அப்படிங்கிறது இன்னும் தெரியல. இந்த Vidaamuyarchi பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்தமா ஒரு கருத்து, அதாவது இந்த படக்குழுவில் உள்ள அந்த இயக்குனர் உள்ளிட்ட அத்தனை பேரும் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த படம் ஒரு பக்கா ஆக்ஷன் த்ரில்லர். அஜித் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, சினிமா விரும்பிகளுக்கே வந்து வேற ஒரு கலர்ல ஒரு ஹாலிவுட் தரத்தோட வந்து ஒரு ஆக்ஷன் படத்தை வந்து இந்த படத்தில் நீங்க எதிர்பார்க்கலாம். அஜித்தோட ஆக்ஷன் காட்சிகள்லாம் வந்து அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ அஜித் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் இந்த படம் எப்போ வந்தாலும் ஒரு விருந்து தான். விஷுவல் ட்ரீட்டு பிளஸ் ஆக்ஷன் விரும்பிகளுக்கான ஒரு ட்ரீட்டா வந்து இந்த படம் அமையும் அப்படின்னு வந்து நம்பலாம்.